Hi guys, welcome back to my channel Abi Vlog. So இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நான் வந்து நிறைய நெயில் எக்ஸ்டென்ஷன்ஸ் வந்து வாங்கி வச்சிருக்கேன். அதை தான் வந்து இன்னைக்கு காட்ட போகிறேன். அதுவும் இதில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா அண்டர் 250, 199க்கே பார்த்தீங்கன்னா 3 பாக்ஸ், அதாவது 24 24 12 12 12ன்னு சொல்லி 3 பாக்ஸ் வர்ற மாதிரியே காம்போவாக வந்து இந்த ஆர்டிஃபிஷியல் நெயில்னு சொல்லி இப்படி சூப்பராக இருக்குது. ஸோ இதை எல்லாத்தையுமே இப்போ வந்து நான் வந்து அன்பாக்ஸ் வந்து உங்களுக்கு பண்ணி காட்ட போகிறேன். ஆல்ரெடி நான் வந்து வந்த உடனே பார்த்துட்டேன். இந்த வீடியோ வந்து லேட்டாக ஷூட் பண்ணுறதுனால இதில் எனக்கு பிடிச்சது எல்லாத்தையுமே நான் வந்து வச்சுக்க போகிறேன், பிடிக்காததெல்லாம் ரிட்டர்ன் பண்ண போகிறேன். பட் இது எல்லாமே பார்த்தீங்கன்னா எந்த ஒரு ரிவ்யூவுமே இல்லாமல் ஜஸ்ட் வந்து அந்த இமேஜ் இருக்கும்ல, அதை மட்டுமே பார்த்து வாங்கின நெயில் கிட் தான் இது எல்லாமே. இதுல எந்த ஒரு இது ரிவ்யூஸ் Meeshoல தான் வாங்கியிருந்தேன். ஸோ Meeshoல எந்த ரிவ்யூஸுமே இதுக்கு இல்லை. அதனால தான் சரி ஆர்டர் பண்ணி பார்த்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஆர்டர் பண்ணியிருந்தேன். எல்லாருக்குமே தெரியும், நம்ம இப்போ மெயினாக வந்து மெகந்தி ஆர்டிஸ்ட், சாரி இன்னைக்கு என்னன்னு தெரியல ரொம்ப வளர்றேன். ஸோ மெகந்தி ஸ்டிக்கர்ஸ் வந்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மெகந்தி ஸ்டிக்கருக்கு வீடியோ ஷூட் பண்றப்ப வந்து கை கொஞ்சம் அழகா தெரியணும் அப்படின்றதுக்காக வந்து நான் கொஞ்சம் நெயில்ஸ்லாம் ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ நகம் வளர்த்தா ப்ரெக்னன்சி டைம்ல வந்து நகம் வளர்க்கக்கூடாதுன்னு சொல்றாங்க. ஆனா ஏன் சொல்றாங்கன்னு எனக்கு அவ்வளவா தெரியல. பட் வந்து டாக்டருமே இதை பார்த்துட்டு வந்து திட்டுறாங்கன்றதுனால நெயில் கட் பண்ண வேண்டியதா இருக்கு. ஸோ கை இன்னும் கொஞ்சம் அழகா தெரிஞ்சா வீடியோ ஷூட்க்கு நல்லா இருக்குமே அப்படின்றதுக்காக தான் சரி ஆர்டிஃபிஷியல் நெயிலாச்சும் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி வாங்கியிருந்தேன். ஸோ இது எல்லாமே பாருங்க, இவ்வளவு வந்து நம்ம வாங்கியிருக்கோம். இதோட கோடு வந்து நிறைய பேர் கேட்குறீங்க, ஏன்னா கோட் கொடுக்குறீங்க ஆனால் அது தப்பா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. Meeshoல ஒரு சில ப்ராடக்ட்ஸ் வந்து அவுட் ஆஃப் ஸ்டாக் ஆயிடுச்சுன்னா அந்த கோடு என்ன செய்யுதுன்னா அப்படியே அவங்களோட வேற ஒரு ப்ராடக்ட்ஸுக்கு போய் செட் ஆயிடுது போல. நானும் இது 2 டைம் கிட்ட நோட் பண்ணிட்டேன். பட் இதோட கோட் வந்து நான் ஃபோட்டோவோடய உங்களுக்கு நான் சைடில் வந்து கொடுக்குறேன் முடிஞ்ச அளவு. அப்படி இல்லை அப்படின்னா கூட கமெண்ட்ஸ்ல வந்து நான் பின் பண்ணி வைக்கிறேன். ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே வந்து என்னன்னா 199க்கு, அது இல்லை, ஃபர்ஸ்ட் எடுத்தோடனே 99 ருபீஸ்க்கு நான் ஒன்று வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஸோ இது வந்து ஆமாம் 99 ருபீஸ்க்கு ஒரு பிராண்ட்லேருந்து ஆர்டர் பண்ணியிருந்தது. இது என்ன அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ஸோ இதான் அது. உங்களுக்கு தெரியலைன்னா நான் அப்புறமா வந்து வீடியோ முடிஞ்சதுக்கப்புறம் பக்கத்துல எல்லாத்தையுமே வந்து உங்களுக்கு நான் வச்சு காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா வந்து இந்த நெகம் ஒட்டுறதுக்கு ஃபர்ஸ்ட்லாம் வந்து க்ளூ மாதிரி கொடுப்பாங்க. பட் இப்போல்லாம் வந்து என்னன்னா அழகா ஒரு ஸ்டிக்கர் மாதிரி கையில கொடுக்குறாங்க. அந்த ஸ்டிக்கர் தான் இது. பார்த்தீங்கன்னா 99 ருபீஸ் இது ஒன்று. இதுல பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 10 ஷீட்ஸ் இந்த மாதிரி வந்து அவைலபிளா இருக்கு. ஸோ இந்த மாதிரி 10 ஷீட்ஸ் வந்துருது. இதுலயே வந்து ஒரு ஷீட்ல வந்து எத்தனை ஸ்டிக்கர்ஸ் இருக்குன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா 2, 4, 6, 8, 10, 12, 24 ஸ்டிக்கர் இருக்குது இந்த இதுலேயே வந்து சுண்டு விரல்லேருந்து பெரிய விரல் வரையும் இதில் வந்து 24 இருக்குது. டிஃப்ரெண்ட் டைப்ஸில் வந்து சைஸ் அவைலபிளாக இருக்குது இதில். இது எல்லாமே சேம் ஒன்று தான். ஸோ இது எல்லாத்தையுமே வந்து ஒரே இதுலேயே போட்டுக்கலாம். ஸோ நம்ம நெகம் அடிக்கடி சேஞ்ச் பண்ணுறோம் அப்படின்றப்போ இது கண்டிப்பாக வந்து யூஸ் ஆகும். அதனால தான் இது எக்ஸ்ட்ராவாக இருக்கட்டுமேன்னு நான் வந்து ஆர்டர் பண்ணிட்டேன். இது வந்து நான் வச்சுக்க போகிறேன் தான். இதை வந்து நான் ரிட்டர்ன் போட கிடையாது, இதை நான் அப்படியே தான் வச்சுக்க போகிறேன். ஸோ நெக்ஸ்ட் ஒன் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே பிராண்டில் வந்து நான் ஒரே கம்பெனி பிராண்டில் வந்து 2 நெயில் கிட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருந்தேன். ஒன்று வந்து பார்த்தீங்கன்னா வந்து 3 வர்ற மாதிரி 190, எனக்கு ரேட்டு சரியா தெரியல, பட் எல்லாமே 250க்குள்ளே தான். பட் இது வந்து 195 என்னமோ ஆஃபர்லாம் போக 180 என்னமோ வந்துச்சு. இதில் வந்து ஒரு பாக்ஸ்க்குள்ளேயே பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நல்ல ஒரு பாக்ஸ் வந்து போட்டு கொடுத்துருக்காங்க. எனக்கு இவங்களோட பேக்கிங் ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பட் இதில் என்ன ஒரு மைனஸ் பாயிண்ட்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து நம்ம வந்து இதில் செலக்ட் பண்ண முடியாது, அவங்களே ரேண்டமாக ஏதாச்சும் ஒன்று கொடுத்தாதான் உண்டு. இங்கே பாருங்க 3 கலர்ஸ். ஸோ செம்மையாக வந்து ஒரு 3 கலர் வந்து கொடுத்துருக்காங்க. நான் இது எல்லாமே உங்களுக்கு பேக் கேம்ல வந்து அப்படியே கீழே வந்து லைனாக வச்சு காட்டுறேன் ஒவ்வொன்றும் வர்றப்பயுமே. ஸோ ஃபர்ஸ்ட் ஒன் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா என்ன அப்படின்னு சொல்லி, ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு பேக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதுக்குள்ளேயே வந்து நம்ம ஆல்ரெடி ஆர்டர் பண்ணி வச்சிருந்தோம்ல, அந்த மாதிரி நெயிலில் வந்து ஒட்டுறதுக்கு ஒரு 12 ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி 24 இருக்க மாதிரி ஷீட் ஆர்டர் போட்டோம், இதில் வந்து 12 இருக்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா கரெக்டாக வந்து 1 2 3 4 5 6 7 8 9 10 11 12 கரெக்டாக 12 வந்து வந்திருக்கு இதில். இதோடு பாருங்க எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு எனக்கு தெரியுதான்னு தெரில, ஏன்னா பேக் கேம்ல இருக்கு. ஸோ நல்லா ஒரு சூப்பரான ஒரு லைட் பிங்க்ல தான் வந்திருக்கு. இதை வந்து ஜஸ்ட் ஓப்பன் பண்ணதோடு சரி, உள்ள வந்து எப்படி இருக்குன்னு பிரிச்சு கையில வச்செல்லாம் நான் வந்து பார்க்கல. ஸோ இதான் அந்த நெயில் கீழே விழுந்துருச்சு. இதுல வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து இப்படி சுண்டு விரல், என்னோட சுண்டு விரலுக்கு பார்த்தது கரெக்டா இருக்கு. ஸோ ஆனால் இந்த கலர் வந்து எனக்கு என்னன்னா இதுல என்ன மைனஸ் பாயிண்டா எனக்கு தெரியுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப ஆர்டிஃபிஷியல்னு நல்லா தெரியுது. இந்த கலர் ரொம்ப லைட்டா இருக்கு, குவாலிட்டி திக்கா இருக்கு, பட் வந்து ரொம்ப லைட்டா இருக்கு. நெகம் என்னோட உள்ள உள்ள நெகம் தெரியுது இதுல.
ஸோ இது எல்லாத்தையுமே நான் உங்களுக்கு வந்து கிட்ட வச்சு காட்டுறேன் ஒரு டைம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது ஓகேவா இருக்கே தவிர எனக்கு இது அவ்வளோவா வந்து பிடிக்கல. ஏன்னா இது ரொம்ப லைட் கலராக இருக்குது அப்படின்றதுனால கையில் உள்ள நகம் வந்து அப்படியே தெரியும் அப்படின்றதுனால இது வந்து எனக்கு அவ்வளோவா பிடிக்கல. அதுலேயே பார்த்தீங்கன்னா இது எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. அந்த 3 காம்போவாக பண்ணியிருந்தோம்ல, அது வந்து ஒரே மாதிரி தான் வந்திருக்கு. செகண்ட் ஒன் வந்து அந்த 3 காம்போவில் அதே மாதிரியே 12 இது கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லைட்டாக ரொம்ப மைல்டான பேபி பிங்க். ஸோ பேபி பிங்க்ல வந்து பட்டர்ஃப்ளை வரைஞ்ச மாதிரி தான் வந்து கொடுத்துருக்காங்க. இதுவுமே நான் கையில் வந்து வச்சு பார்க்க போகிறதில்ல. இது நான் வந்து எனக்கு வந்து ஓப்பனாக சொல்லணும்னா பிடிக்கல, அதனால நான் இதை வந்து ரிட்டன் தான் போட போகிறேன். ஸோ எதுக்கு தேவையில்லாமல் வேஸ்ட் பண்ணி அதை கையிலலாம் ஒட்டி வேஸ்ட் பண்ணிட்டு. ஸோ நான் உங்களுக்கு பக்கத்தில் மட்டும் காட்டுறேன். பட் இது வந்து நீங்கள் ஆர்டிஃபிஷியலாக தெரிஞ்சால் பரவாயில்ல, ப்ரைஸ் கம்மிக்கு இத்தனை கிடைக்குது அப்படின்னு நினச்சா நீங்கள் இதை கண்டிப்பாக வாங்கலாம். பட்டு எனக்கு வந்து இது பர்சனலாக வந்து பிடிக்கலன்றதுனால நான் இதை கையில் வந்து போட்டு பார்க்க போகிறது கிடையாது. எனக்கு எது பிடிச்சிருக்கோ அதை மட்டும்தான் நான் வந்து உங்களுக்கு கையில் வந்து போட்டு காட்ட போகிறேன். இதுவுமே பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு லைட் கலரில் தான் வந்திருக்கு. கலர்ஸ்லாம் ஓகே, பட் வந்து என்னன்னா ரொம்ப லைட் கலர்ன்றதுனால பின்னாடி நெயில் வந்து தெரியுது. ஸோ தெரியுதா? நான் உங்களுக்கு எல்லாமே வந்து கிட்டையும் காட்டுறேன். ப்ளஸ் வந்து மீஷோவில் எப்படி ஃபோட்டோவில் இருக்குது, நேரில் எப்படி இருக்குது அப்படின்னுமே வந்து நான் உங்களுக்கு சைடில் வந்து அட்டாச் பண்ணுறேன். இது பாருங்க. ஸோ இந்த மூணுமே எனக்கு அவ்வளோவா பிடிக்காது, பிடிக்கல, சாட்டிஸ்ஃபைடாக இல்லைன்றதுனால இதை நான் அப்படியே வச்சிட்றேன். இது வந்து ஒரு பாக்ஸில் வந்துச்சு. ஸோ செகண்ட் பாக்ஸ் பார்த்தீங்கன்னா இதுதான். இதில் வந்து 2 வந்துச்சு, அதே ப்ரைஸ்லேயே வந்து 2 தான் வந்துச்சு. பட் இது அதை விட திக்காக இருக்குப்பா. அதாவது 3 வந்து இருந்துச்சுன்னு சொன்னல, அது வந்து இதானுச்சு. இங்கே பாருங்களேன், இது எவ்வளோ திக்காக இருக்குன்ட்டு. இது அழகா இருக்கு, இது எனக்கு பிடிச்சிருக்கு. இதுலேயுமே அந்த ஒரே பிராண்டுன்றதுனால அந்த ஸ்டிக்கர் வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ 4 5 6 7 8 9 10 11 12 கரெக்டாக பார்த்தீங்கன்னா வந்து 12 வந்திருக்கு. அதோட அட்டையே பார்த்தீங்கன்னா குவாலிட்டியே இல்லாமல் இருந்துச்சு. இதோட அட்டை வந்து நல்லா குவாலிட்டியாக இருக்குது. இதை நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். இது எனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால இதை நான் கண்டிப்பாக வந்து கையில் ஒட்டிப்பேன்.
ஸோ உங்களுக்கு தெரியுதா? இதோட வீடியோ கிட்ட வீடியோவும் வந்து நான் இதுலேயே வந்து அப்லோட் பண்ணுறேன், நீங்கள் பாருங்கள். அப்புறம் வந்து இதே பிராண்ட்லேயே இன்னொன்றும் வந்து வந்திருக்கு. ஒரே பாக்ஸ்லேயே ரெண்டு வந்திருக்குன்றதுனால இது நல்லா ஷைனிங்காக இருக்குது, லைட்டிங்க்கு சூப்பராக இருக்குது. இப்படி காட்டுறேன். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா செகண்ட் ஒன். இந்த பாக்ஸ்லேயே வந்து வந்திருக்கு. இது ஆனால் லைட்டாலாம் இல்லை, இந்த கலர் ரொம்ப லைட் கலரில் அந்த மாதிரி இல்லை. நம்ம வந்து அதுக்குள்ளே உள்ளது வேஸ்ட் பண்ணாமல் நான் வந்து இதை வந்து ஃபஸ்ட்டு கையில் வந்து ஒட்டி பார்க்குறேன். இல்லைன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எல்லாத்தையுமே காட்டிடுறேன். காட்டிட்டு எப்படி ஒட்டுறதுன்னு கடைசி ஒன்று மட்டும் நான் வந்து ஒட்டி காட்டுறேன். இது வந்து ஓகே, எனக்கு இந்த பாக்ஸ் பிடிச்சிருக்கு. இதை நான் வந்து ரிட்டர்ன் போட போகிறது கிடையாது. இதை வந்து நான் அப்படியே வச்சுக்க போகிறேன். இங்கே இன்னொரு பாக்ஸு இது இருக்கு. ஸோ இது ரெண்டும் ஓகே ஆனதுனால இதை சைடில் வச்சிடலாம், இந்த சைடு வச்சிடலாம். இது ஓகேன்றதுனால இதோட பாக்ஸு இது வந்து நான் தனித்தனியாக ஆர்டர் போட்டதுனால இதை மட்டும் வந்து ரிட்டர்ன் போட்டுக்கலாம். அடுத்து இன்னொன்று பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரே பிராண்ட்லேயே ஆர்டர், ஒரு ஒரு கம்பெனியில் நம்ம ஆர்டர் பண்ணுறோம்னா அவங்க எல்லாத்தையும் ஒன்றாவே கொடுத்துட்றாங்க போல். அதே மாதிரி தான் ஒரே பிராண்ட்லேயே வந்தது. இதில் நான் டோட்டலாக வந்து 5 செட்டு வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஒரே பிராண்ட்லேயே வந்து 5 டிஃப்ரெண்ட் டைப் வந்து நான் வந்து ஆர்டர் பண்ணியிருக்கேன். ஆரம்பமே அமர்க்கலமாக இருக்குது. ஸோ 5மே வந்து நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன். இது பார்த்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஒன், இது வந்து செகண்ட் ஒன், தேர்டு வந்து காலுக்காக ஆர்டர் பண்ணது. ஒன்றே ஒன்று வந்து பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு. ஏன்னா வந்து ப்ரைடலுக்கு வந்து லெக்கில் வந்து போடுற மாதிரி இப்போ நம்ம நியூ லான்ச் பண்ண போகிறோம். எல்லாம் சூப்பராக இருக்குது இந்த பிராண்டில். எனக்கு இதில் உள்ள எதுவுமே நான் வந்து ரிட்டர்ன் போட மாட்டேன்னு நினைக்கிறேன். ஆனால் என் கை சைஸ்க்கு செட் ஆகுமான்னு நான் இன்னும் பார்க்கல. கண்டிப்பாக வந்து நான் உங்களுக்கு இப்போ தான் வந்து பார்க்கணும். ஸோ தெரியுதா? ஸோ அவ்வளோதான். இதில் வந்து 5 கையில் ஒட்டுறது பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. 5 கையில் ஒட்டுற 24 ஷீட் கொடுத்துருக்காங்க. இது வந்து லெக்குக்காக ஒன்றே ஒன்று வந்து கொடுத்துருக்காங்க. பாக்ஸில் வச்சிடலாம். இது எனக்கு தெரிஞ்சு நான் ரிட்டர்ன் பண்ணிடுவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்பவே பாருங்களேன், ரொம்ப ஆர்டிஃபிஷியலான நெகம்னு வந்து தெரியுது. லைட் கலர், ரொம்ப ரொம்ப லைட் கலர். என் கையில் இருக்கிறதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஆப்போசிட்ல வந்து நல்லா தெரியுது. ரொம்ப ரொம்ப மைன்யூட்டாக ரொம்ப லைட் கலர் இது. ஸோ ஆனால் குட்டி குட்டியாக பிங்க் ஹார்ட் வச்சிருக்கு. நான் உங்களுக்கு கிட்ட காட்டுறேன். இதில் வந்து 24 இருக்கு. 24 நெயில்ஸ் வந்து இருக்கு இதில்.
க்ளூ கொடுத்துருக்காங்க எல்லாத்துலேயுமே. பார்த்தீங்கன்னா இந்த செட்டில் வந்து 5 ஸ்டிக்கரும் கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் வந்து கையில் ஓட்டுறதுக்காக ஒரு க்ளூவுமே வந்து கொடுத்துருக்காங்க. ஸ்டிக்கர் ஓட்ட பிடிக்காதவங்க இந்த க்ளூ ஒட்டி கையில் ஒட்டிக்கலான்ட்டு. இது செம்ம சூப்பராக இருக்குது, செம்ம அழகாக இருக்குது. நான் இதை உங்களுக்கு கீழே வச்சு வந்து நான் காட்டுறேன். கீழே வச்சு காட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் கையில் வந்து போட்டு காட்டுறேன் இது எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இது பார்த்தீங்கன்னா ஒரு பிங்க்கில் வந்து பிளாக் கலரில் இது போட்டிருக்காங்க. அண்டு கிளிட்டர், ஒயிட் கிளிட்டரில் வந்து அழகாக வந்து ட்ரா பண்ணியிருக்காங்க. செம்ம அழகாக இருக்குது. எனக்கு இது ரொம்ப பிடிச்சிருக்கு. ஸோ இதை வந்து நான் ரிட்டர்ன் பண்ண போகிறதில்ல, இது வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஸோ சைடில் வச்சிடலாம். ஸோ இதுவுமே பார்த்தீங்கன்னா ரொம்ப அழகான ஒரு பிங்கிஷ் கலர் தான், அதாவது பீச் கலர். இது என்ன கலர்னு சொல்லுவாங்க, பீச் கலர் தான் சொல்லுவாங்கன்னு நினைக்கிறேன். இதுவுமே வந்து நிறையா என்ன அந்த முத்து வச்சு, அப்புறம் வந்து டை மாதிரி வச்சு, கிஃப்டோட டை, அண்ட் அங்கங்கே வந்து ஸ்டார் வச்சுன்னு அந்த மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுவுமே வந்து எனக்கு பிடிச்சிருக்குன்றதுனால இதுவுமே நான் வந்து உங்களுக்கு போட்டு காட்டுறேன். பட் இந்த பிங்க் வந்து எனக்கு ஃபேவரட் ஆயிடுச்சு. எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு, செம்ம அழகா இருக்கு. பட் எக்ஸ்பெக்ட் பண்ணதை விட நல்லா வந்தது. ரிவ்யூவை பார்க்காம வாங்கியே இவ்வளோ நல்லா இருக்குன்றது எனக்கு அதிசயமா இருக்கு. அந்த ரெண்டும். இது வந்து லெக்ஸ்க்காக உள்ளது. ஸோ இதான் பார்த்தீங்கன்னா லெக்குக்காக வந்து எடுத்திருக்கோம். நான் இது வந்து பிளாக் கலர் ஆர்டர் பிளேஸ் பண்ணேன். எனக்கு நல்லா ஞாபகம் இருக்கு, பிளாக் பண்ணேன். பட் டார்க் நேவி ப்ளூ மாதிரி வந்திருக்கு. பார்க்க கொஞ்சம் பிளாக் மாதிரி தான் இருக்கு. பட் வந்து நேவி ப்ளூ இது. அதில் வந்து கிளிட்டர் ஒர்க் பண்ண மாதிரி வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ உங்களுக்கு தெரியுதான்னு எனக்கு தெரில. இப்போ தெரியும்னு நினைக்கிறேன், இருந்தாலும் காட்டுறேன். இது நான் வந்து கண்டிப்பாக நான் இதை வச்சுப்பேன், இதை ரிட்டர்ன் போட வாய்ப்பே கிடையாது. அடுத்து ஒன்று கிளிட்டர் கலர் இல்லை, இது என்ன கலர்னு சொல்கிறது? இது எனக்கு பார்த்தோன்னே ரொம்ப பிடிச்சிருச்சு. இது வந்து ஒரே ஒரு ரிவ்யூ இருந்துச்சு, அதனால தான் இதை வந்து நான் போட்டேன். சேம் எப்படி பார்க்குறோமோ அப்படியே வந்திருக்கு, அச்சு மாறாம வந்த ஒரு இது வந்து இதுதான். இதுவும் அந்த பிங்க்கும் வந்து அச்சு மாறாம வந்திருக்கு. ஸோ இதுவுமே நான் உங்களுக்கு கையில போட்டு காட்டுறேன். பட் வந்து இந்த கலர் கலரா அடிக்கும்ல, அந்த மாதிரி கலரா இருக்கு இது. இது எல்லாத்தோட ப்ரைஸுமே நான் சுத்தமா மறந்துட்டேன் எல்லாமே. ஆனால் 250க்குள்ளதான், அதனால இருக்கும். நான் வந்து சைடில் ஆட் பண்றேன். ஸோ இது எல்லாமே இந்த பக்கம் இருக்கட்டும், எனக்கு பிடிச்சிருக்கு. ஸோ அடுத்து இன்னொரு ஒரு பிராண்ட்லேருந்து 4 ஆர்டர் பண்ணியிருக்கேன். இது பாருங்க, இன்னும் சுத்தமாக பிரிச்சு கூட பார்க்கல. ஸோ இது எப்படி இருக்குன்னு கூட எனக்கு தெரியல, இப்போதான் நான் பிரிக்கவே போறேன். நல்ல ஒரு பேக்கிங் நல்லா இருக்கு. ஸோ அழகா வந்திருக்கு.
24 நெயில்ஸ். இந்த பிராண்டில் எல்லாமே கொடுத்துருக்காங்க. அதாவது இதுக்கு முன்னாடி வந்த பிராண்ட்லலாம் வந்து நெயிலை ஷார்ப் பண்ணுறது, இது ஷார்ப்பரு, அடுத்து வந்து அந்த சைட்ல எல்லாம் அழுத்தி விடுற ஒரு ஸ்டிக்கு. 24 நெயில்ஸ் கொடுத்துருக்காங்க. ஸோ நெயில்ஸ் பார்த்துடலாம். இது எல்லாமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இந்த பிராண்டில் வந்தது. நான் இப்போ தான் இதை ஓப்பனே பண்ணுறேன். மற்ற எல்லாமே கூட ஓப்பன் பண்ணி பார்த்துட்டேன். பட் முன்னாடி போய் விழுந்துருச்சு. ஏய் நல்லா இருக்குப்பா. இது வந்து இப்போ வரையுமே வந்தது எல்லாமே குவாலிட்டி வைஸும் நல்லா இருக்கு. இதெல்லாம் வந்து விழுந்துருச்சு, சாரி. இதெல்லாம் வந்து ஒரு பிரைட்ஸ் டு பி நீங்கள்லாம் வந்து இது கண்டிப்பாக வந்து யூஸ் பண்ணி பார்க்கலாம். பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குன்னு சொல்லிட்டு. நான் இது வந்து வச்சுக்க போகிறேன். இது வந்து பாஸ் ஆயிடுச்சு. ஸோ இந்த கலர் நான் வந்து வச்சுக்க போகிறேன். மூடி தனித்தனியாக பிராண்ட் வைஸ் பிரித்து வச்சிடலாம். பபிள் ட்ராப் சுற்றி தான் வந்திருக்கு எல்லாமே. பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப சேஃப்டியாக. நெக்ஸ்ட்டு இவ்வளோ நேரம் பார்த்தது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஷைனிங் அடிக்கும். ஸோ இது ஷைனிங் அடிக்காத மாதிரி, அதான் சொல்கிறேன், எந்த ரிவ்யூமே இல்லாமல் வந்தது. பட் ரொம்ப நல்லா இருக்கு. எல்லா நெயில்ஸுமே எனக்கு வந்து மோஸ்ட்லி பிடிச்ச நெயில்ஸாக தான் இருக்குது. இதுலேயுமே அதே மாதிரி ஒரு ஷாப்பர், இது வந்து இந்த டூத் பிக் இருக்குல்ல அது, அப்புறம் ஒரு இது கொடுத்துருக்காங்க. இது பார்த்தீங்கன்னா இந்த ஸ்டைலிஷாக ட்ரெஸ் போடுவாங்கல்ல, இது பிரைடுக்கு செட் ஆகுமான்னு தெரில, பட் ஸ்டைலாக ட்ரெஸ் பண்ணுறவங்களுக்கு இது கண்டிப்பாக செட் ஆகும். செம சூப்பராக இருக்குது. 24 நெயில்ஸு. ஸோ என்னோட சுண்டு வரலுக்கு பத்துமான்றதான் தெரியல. ஏன்னா இருக்கலே என்னோட கையளவு யார் கையுமே இருக்காது, அவ்வளோ குட்டி கை. ஸோ சுண்டு வரலுக்கு பத்துமான்னு தெரியல. பட் இது செம்ம அழகாக இருக்குது, சூப்பராக இருக்குது. இதுவுமே வந்து நான் வச்சுக்க போகிறேன். ஆனால் இது எல்லாமே நான் வச்சுக்கிறேன்றது வந்து என் கை சைஸ்க்கு செட் ஆனால் மட்டும்தான் நான் வச்சுப்பேன். ஏன்னா வேஸ்ட்டாக நான் வச்சு ஒன்றும் பண்ண போகிறது இல்லைல்ல. இது என்ன இவ்வளோ டைட்டாக பேக் பண்ணி அனுப்பியிருக்காங்க? அட வாமா.
ஸோ நெக்ஸ்ட் ஒன் செம்ம ஸ்ட்ராங்காக இருக்கு. அட்டை வரமாட்டேங்குது. வந்துருச்சு. அட்டையே பார்த்தீங்கன்னா செம்ம ஸ்ட்ராங்காக தான் கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி டூத் பிக். ஓ, பின்னாடி ஷைனிங் அடிக்காமல் இருக்கிறதுக்கு இப்படி வச்சு கொடுத்துருக்காங்க. நான் கூட என்னடா இதுன்னு சொல்லி பார்த்தேன். நாங்கள் உங்களுக்கு இது பார்க்க கரெக்டாக இருக்கும். இது வந்து ஒரு பிளாக் கலராக வரும்னு நினச்சேன். பட் இதுவுமே ரொம்ப ரொம்ப லைட் கலர், ரொம்ப லைட் கலராக இருக்கே. ரொம்ப லைட் கலராக இருக்குது. ஸோ இதையும் தூக்கி உள்ளே வச்சிடலாம். இது ரெண்டும் வேற வேற டப்பாவாக இருக்குது. அது ரெண்டும் வந்து பிங்க் கலர்ல இருந்துச்சு டப்பா. இந்த டப்பா வந்து வேற டப்பா. எல்லாத்துக்கடியிலையும் பேப்பர் வச்சு கொடுத்துருக்காங்க சில்வர் கலரில். அதாவது ரொம்ப லைட் கலராக இருக்குல்ல, அதெல்லாம் வந்து பேப்பர் வச்சு கொடுத்துருக்காங்க போல். ஸோ இதான் பார்த்தீங்கன்னா லாஸ்ட் ஒன். இது வந்து பிங்க் கலரில் வந்திருக்கு. இதுவுமே டார்க்காக வரும்னு நினச்சேன். பட் வந்து பிங்க் கலரில் லைட் பிங்க், பேபி பிங்க்ல வந்திருக்கு. பட் அதுலேயே வந்து கிளிட்டர் ஒர்க் பண்ணியிருக்காங்க. இதோட நெயில் குவாலிட்டி நல்லா இல்லை, மடங்குது மடங்குனா. அண்டு வந்து ஐ நல்லா இருக்கு. இந்த புள்ளி புள்ளியா இது பார்த்தீங்கன்னா வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் வந்து நான் உங்களுக்கு எல்லாமே வந்து எனக்கு எதெல்லாம் ஓகேவோ எல்லாத்தையும் நான் உங்களுக்கு கையில் வந்து வச்சு காட்டுறேன், எப்படி இருக்குன்னு பாருங்க.